Hi, hello. இப்பெல்லாம் ப்ரெசன்ட் லைஃப்பில் ஒவ்வொருத்தரும் அந்த லைஃப்பில் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை கொஞ்சம் பேர்த்துக்கு கிடையவே கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளோட ஃப்யூச்சரில் நம்ம நல்லா சந்தோஷமாக பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பணம் சேர்க்கறதுலையும் பொருட்கள் சேர்க்கறதுலையும் தான் மும்முரமாக இருக்காங்க. வேலையில் மட்டுமே தான் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்களுக்காக நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து சாகிற நிலைமையில இருக்கும்போது, அவரை வந்து மரணம் வந்து தழுவிட்டு இருக்கும்போது அவரோட நினைப்பு எப்படியா இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படின்னா, நாம் இன்னும் கொஞ்சம் சில ஒரு மணி நேரம் வேலை எக்ஸ்ட்ரா செஞ்சிருந்தா எனக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்குமே, ஹை போஸ்ட் நான் போயிருப்பேனே, இல்லை நான் வெளியூர்ல எல்லாம் நிறைய மீட்டிங் கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தா நிறைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குமே அப்படி நினைப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவரோட தாட் அந்த டைம்ல சாகிற டைம்ல வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒய்ஃபு கன்சீவா இருக்கும்போது பிரசவம் டைம்ல வந்து நம்ம கூட இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மனசு கஷ்டமும் இருக்கும். அதே டைமு என் குழந்தைக்கு, என்னோட பொண்ணுக்கு வந்து ஸ்கூல்ல ஆனுவல் டே நடக்கிற டைமு நேர்ல இருந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணியிருக்கலாமே, கூட இருந்திருந்தா எப்படி இருக்கும், என் ஒய்ஃபை அவ செய்யற வேலைகளுக்கு வந்து பாராட்டி இருக்கலாம், கொஞ்சம் கூட என்னோட வேலையில இருந்து அவ கூட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற நினப்பு தான் அவருக்கு அந்த டைம்ல தோணுமே தவிர ஒர்க்கை பத்தி நினைக்க முடியாது, அவருக்கு தோணாது. இதே மாதிரி தான் பெண்களுக்கும் அவங்க சாகிற அந்த ஒரு சில நிமிடங்கள் வந்து இப்படிதான் தோணும். நம்ம குழந்தைங்க வளர்ந்துட்டு வரும்போது நம்ம அவங்க கூட இருந்து வளர்ச்சிக்கு நம்ம ஹெல்ப்பாக இருந்திருக்கலாமே, வளரும்போது நம்ம பார்த்து வளர்த்திருக்கலாமே, நம்ம கணவர் வந்து நம்ம குடும்பத்துக்காக தியாகம் செஞ்சு உழைச்சதை வந்து ஒரு மெச்சி அவரை வந்து பாராட்டி அவருக்கும் கூட இருந்திருக்கலாமே, நம்ம குழந்தைகளுக்கும் கணவருக்கும் கூட இருந்து நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணாம போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் அந்த டைம்ல அவங்களுக்கு தோணும். அதுக்காக நான் இப்படி சொல்ல வரல, நீங்க வேலையில மட்டுமே முழுக்க முழுக்க கவனம் செலுத்துறதை விட்டுட்டு நீங்க உங்க கணவர்கிட்டயோ மனைவி கிட்டயோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அதுக்காகவும் அதாவது உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்டையும் பேசுறதுக்கு பழகுறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க நிறைய இடைவிடாம ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. யாருக்காக யாரோட மகிழ்ச்சிக்காக நீங்க சம்பாதிக்கிறீங்களோ அது அவங்க கிட்ட வந்து நேரம் செலுத்தாமலோ அவங்க கிட்ட பேசாமலோ இருந்து இந்த பணத்தை சம்பாதிச்சிங்கன்னா டோட்டலா நான் சொல்றேன், ஒண்ணு மட்டும் சொல்றேன், அந்த பணத்தை வச்சுட்டு அவங்களும் சந்தோஷமா இருக்க முடியாது, நீங்களும் சந்தோஷமா இருக்க முடியாது. உங்களுக்கு இடையில வந்து ஒரு மகிழ்ச்சிங்கிறதே இல்லாம இருக்கும். கண்டிப்பா அதை யோசிச்சு பாருங்க.
சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு தான் டிவியெல்லாம் பார்த்துட்டே இருக்கோம், அப்புறம் நாங்கள் வீட்டில் இருக்கும்போது இப்படி நாங்கள் லேப்டாப்பு ஓப்பன் பண்ணி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, இப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது அப்படி கிடையாது. நான் சொல்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கவனத்தோட அவங்க பேசுறத கவனத்துடன் அவங்கள காது கொடுத்து கேட்கணும், புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுற செயல்களில் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாதிரி செய்யணும். அதுவும் மொத்தத்துல என்ன செய்யணும்னா உங்களோட நேரத்தை அவங்களுக்கு ஒரு பரிசா வழங்கணும். இந்த மாதிரி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆர்வமும் அக்கறையும் கொண்டு அவங்க செய்யற செயல்களில் வந்து ஊக்கப்படுத்தி செய்யும்போது தான் அந்த லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக போகும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து மேரேஜ் கவுன்சிலிங் பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். இப்படி கூட வரலாம். நீங்கள் வந்து அட்வொகேட் டைவர்ஸ்க்காக மீட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனும் வரும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம வந்து ஸ்மூத்தாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நல்லா பழக தான் வேணும். நான் உங்களுக்கு எப்படி நேரம் செலவிடலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு 15 நாளைக்கு ஒரு நாள் உட்காந்து நாங்கள் பேசி டிஸ்கஸ் பண்ணிக்கலாமா, அப்படியெல்லாம் கிடையாது. டெய்லி ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த நாளுக்கு வந்து அது நீங்கள் காலையிலையோ சாயந்தரமோ ஏதோ ஒரு டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த நாள் எப்படி இருந்துச்சு, இல்லை நெக்ஸ்ட் டே நம்ம என்ன பண்ணலாம், பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டதை நடந்ததை ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுமூகமாக ஒரு ஹாப்பியாக ஒரு கான்வர்சேஷனோட உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணணும் ஒருத்தருக்கு ஒருத்தர். உங்களுக்குள்ள எப்பவுமே மதிப்பும் புரிதலும் இருக்கணும். அது எப்படி அப்படின்னா, அவரோட கண்ணோட்டத்திலிருந்து பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமைகளையும் வேற்றுமைகளையும் புரிஞ்சுக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு இடையில இருக்கிற மகிழ்ச்சியான தருணங்களை, விஷயங்களை வந்து எப்பவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட மகிழ்ச்சியான விஷயங்களை வந்து அனுபவிக்க நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணி நல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.